தீபாவளி முற்கொடுப்பனவு கோரி டிக்கோயா டிலரி தோட்ட மக்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தோட்ட நிர்வாகத்தினால் இன்று தீபாவளி முற்கொடுப்பனவு வழங்குவதாக அறிவிக்கப்பட்ட போதிலும் அதனை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்காமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தோட்ட அதிகாரிகள் சொன்னாங்க 22ஆம் தேதி தாரேன்னு சொல்லி, ஆனா தரல, இது வரைக்கும் தரல. இப்ப 25ங்கிறாங்க. நாங்க உடுப்பு துணி பண்ணி வாங்குவோமா, இல்ல வீட்டுக்கு சாமான் வாங்குவோமா, தீபாவளி கொண்டாடுவோமா? ஒன்றுமே இல்ல. அதுக்கான முடிவை நீங்க நாங்க ஓட்டு போட்டவங்க அமைச்சர் மாருங்க தான் அதை கைக்கு.
நாங்களும் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இந்த தொழிலை தான் நம்பி நாங்க சாப்பிடுறோம். எங்களுக்கு வேற எந்த வருமானமும் இல்ல. நாங்க இதனால அவ்வளவு மக்களும் கேக்குறோம். அவ்வளவு பேரும் ஏழை மக்கள் தான் இந்த தொழிலை தான் நம்பி நாங்க இந்த தீபாவளியை கொண்டாடுறோம். கட்டாயம் எங்களுக்கு இந்த 10,000 ரூபாய் இன்னைக்கு 22ஆம் தேதி எங்களுக்கு இந்த 10,000 ரூபாய் கொடுத்தா ஆகணும். கொடுத்தா தான் நாங்க இனிமே வேலைக்கு போவோம். இல்லைன்னா எங்களுக்கு தீபாவளி வேணா, நாங்க வேலைக்கு வர மாட்டோம். மலையகத்துல உள்ள மக்கள் மட்டும்தான் காய்க்கிறோம். எங்களுக்கு இன்னைக்கு கொடுத்தா ஆகணும். 22ஆம் தேதி 25ஆம் தேதி கொடுத்து எங்களுக்கு தீபாவளி ஒண்ணு வேணாம்.
ஒப்பந்தம் கைச்சேர்த்தப்பட்ட பிறகு இந்த 10,000 ரூபாய் தீபாவளி அட்வான்ஸ் தரேன்னு சொன்னாங்க. அதை வந்து இப்ப தோட்ட நிர்வாகம் வந்து 25ஆம் தேதி தர்றேங்கிறாங்க.
எங்களுக்கு 25ஆம் தேதி இப்ப தாரேன்னு சொல்றாங்க. அதை நாங்க அந்த 3 நாள்ல வாங்கி தீபாவளி எப்படி கொண்டாட போறோம்?
மாத்தளை மாவட்ட தோட்டத் தலைவர்கள் மற்றும் சமூக நீதிக்கான மலையக வெகுஜன அமைப்பினர் இணைந்து கலந்துரையாடல் ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தனர். தீபாவளி முற்கொடுப்பனவு தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது.
1000 ரூபாய் சம்பளம் காட்டி கொடுக்கப்பட்டிருப்பதை போலவே தான் இந்த தீபாவளிக்கான முற்பணமும் காட்டி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சென்ற வருடம் 15,000 ரூபாய் தருவோம் என்று கூறிய அரசாங்கம் 4,500 ரூபாயிலே அவர்களுக்கான அந்த கொடுப்பனவை கொடுத்து காட்டி கொடுத்தார்கள். இந்த வருடமும் 10,000 என்று கூறிக்கொண்டு 4,500 ரூபாயிலே தான் கொடுப்போம் என்று கூறிக்கொண்டிருக்கின்றது தோட்ட நிர்வாகங்கள்.